அனைவருக்கும் வணக்கம். வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வீடு துடைத்தால் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியே போய்விடுமா? பூஜை பாத்திரங்களை எந்த நேரத்தில் எந்த கிழமைகளில் சுத்தம் செய்வது? நிறைய பேருக்கு இன்றைய சூழ்நிலையில் இந்த சந்தேகம் இன்னும் இருந்து கொண்டேதான் வருகிறது. வீட்டை எந் எந்த கிழமையில் துடைப்பது? வீட்டில் இருக்கும் பூஜை அறையை, சுவாமி படங்களை, பூஜை பொருட்களை எந்த கிழமைகளில் சுத்தம் செய்தால் நல்லது? செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை துடைத்தால் வீட்டில் இருக்கும் லக்ஷ்மி கடாட்சமும் துடைத்து கொண்டே சென்று விடுமா என்ற கேள்விகளுக்கான சரியான விடையை தெரிந்து கொள்வதற்காகவே இந்த பதிவு. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில் வீட்டை துவைத்து சுத்தம் செய்யக்கூடாது. வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் வீட்டை துவைத்து சுத்தம் செய்தால் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டை விட்டு வெளியே சென்று விடுமா? நிச்சயம் இல்லை. நம்முடைய முன்னோர்கள் நமக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்து இருக்கிறார்களே. செவ்வாய்க்கிழமை காலை வெள்ளிக்கிழமை காலை நேரத்தில், அதாவது சூரிய உதயத்திற்கு முன்பு செய்யக்கூடிய பூஜை தவறிவிடக்கூடாது என்பதற்கான முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் காலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக பூஜை செய்யும் நேரம் தவறிவிடும். அப்போது வீட்டில் ஐஸ்வர்யம் நிறைந்திருக்குமா? லேசாக மன கஷ்டம் வரத்தானே செய்யும். இதனால் தான் பூஜை செய்யும் நேரம் தவறக்கூடாது என்று முந்தைய நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்து கொள்ள சொல்லியுள்ளார்கள். இல்லைங்க, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அன்று வெள்ளிக்கிழமை, அன்று வீட்டை துடைத்து பூஜை ஜமா ஜாமான்களை தேய்த்து வைத்து பூஜை செய்தால் தான் மனதிற்கு திருப்தி இருக்கும் என்றால் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிக்கு முன்பாகவே வீட்டை துடைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேண்டும். காலை ஆறு மணிக்கு உங்கள் வேலை எல்லாம் முடிந்து விட்டு நீங்கள் குளித்துவிட்டு வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கு உங்களுடைய பூஜை அறையை தயார் செய்ய முடியும் என்றால் வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் வீட்டையும் பூஜை அறையும் சுத்தம் செய்து கொள்ளலாம். அது அவரவர் விருப்பம். நம்முடைய வேலையை சுலபமாக்கி கொண்டால்தான் நம்முடைய மனது முழுவதையும் இறை வழிபாட்டில் இறை சிந்தனையில் ஈடுபடுத்த முடியும். பூஜை செய்யக்கூடிய அன்றைய தினமோ எல்லா வேலையும் இழுத்து கட்டி கொண்டு செய்தால் உடல் சோர்வு மன சோர்வு ஏற்பட்டுவிடும். நிச்சயமாக நம்முடைய வீட்டில் முழுமையான இறை வழிபாட்டில் ஈடுபட முடியாது என்பதையும் இந்த இடத்தில் நினைவு கொள்ள வேண்டும். சரிங்க, கட்டாயம் செவ்வாய்க்கிழமைக்கு முந்தைய நாள் வெள்ளிக்கிழமைக்கு முந்தைய நாள் வீட்டை துவைத்து சுத்தம் செய்து வேண்டுமா செய்ய வேண்டுமா? நாங்கள் எல்லாம் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், எங்களால் அந்த கிழமையில் சுத்தம் செய்ய முடியாது என்றால் உங்களுக்கு எந்த கிழமையும் சௌகரியமாக இரு இருக்குமோ அந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையை தவிர்த்து விட்டு மாலை ஆறு மணிக்கு முன்பாக உங்களுடைய வீட்டையும் பூஜை அறையும் பூஜை பாத்திரங்களையும் சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, தினமும் துடைக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. வாரத்தில் இரண்டு நாட்கள் வீட்டை துடைத்து சுத்தம் செய்தால் போதும். மாதத்தில் ஒரு முறை வீட்டில் ஒட்டடை அடித்து சுத்தம் செய்து கொண்டாலே போதும். பூஜை அறையில் மாதத்திற்கு ஒரு முறை சுவாமி படங்கள் எல்லாம் எடுத்துவிட்டு சுவாமி அறையில் இருக்கும் பேப்பரை மாற்றி முழு சுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும். வாரத்தில் ஒரு நாள் பூஜை அறை பாத்திரங்களை தேய்த்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்வது அவசியமானது. தினமும் சுவாமி படங்களில் இருக்கும் வாடிய பூக்களை மட்டும் எடுத்துவிட்டு உதிர்ந்த சாம்பிராணி சாம்பலை நீக்கிவிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் போதும். சரிங்க, இன்று வெள்ளி வெள்ளிக்கிழமை, நாளை சனிக்கிழமை, அமாவாசை தினமோ அல்லது பௌர்ணமியோ தீபாவளியோ பொங்கலோ ஏதோ ஒரு பண்டிகை வருகிறது. இப்போது நாம் என்ன செய்வது? வெள்ளிக்கிழமை அன்று வீட்டை துடைத்து சுத்தம் செய்யலாமா என்ற கேள்வியை எழுப்பினால் வியாழக்கிழமை உங்களுடைய வீட்டினை சுத்தம் செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை அன்று பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளலாம் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. வியாழக்கிழமை காலை எப்போதும் போல தீபம் ஏற்றி உங்களுடைய இறை வழிபாட்டை முடித்து விடுங்கள். காலை எட்டு மணி வரையிலும் தீபம் எரியட்டும். அதன் பின்பு வியாழக்கிழமை காலை பத்து மணியிலிருந்து பன்னிரண்டு மணிக்குள் பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்துவிட்டு அதை சுத்தமான துணியால் நன்றாக துடைத்துவிட்டு மீண்டும் மஞ்சள் குங்குமம் வைத்து வியாழக்கிழமை மாலையும் உங்களுடைய வீட்டில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக வியாழக்கிழமை மாலை வீட்டில் தீபம் ஏற்றாமல் இருக்கக்கூடாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சில வீடுகளில் வரவேற்பறையில் பூஜை அறையை வைத்திருப்பார்கள். வரவேற்பறையில் தான் வீட்டில் இருப்பவர்கள் தூங்க வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கும். இப்படி இருந்தால் என்ன செய்வது? பூஜை செய்வதற்கு முன்பாக நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய அந்த இடத்தை மட்டும், அதாவது படுத்து உறங்கி இருப்பீர்கள் அல்லவா, ஒரு வரவேற்பறையில் இருக்கக்கூடிய பூஜை அறைக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த இடத்தை மட்டும் துடைத்து கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். அனை.